இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் மேஷ ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோலையும் வந்து சொல்லிடுறேன். வரக்கூடிய ஜூன் மாதம் 25ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் கிழமை புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஒரு சக்தி வாய்ந்த புதன்கிழமையாக அன்று வந்திருக்கு. அன்றைய புதன்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்றைய புதன்கிழமை ஆனி மாதத்தில் அமாவாசை திதியானது வந்திருக்கு. அமாவாசை திதி வரக்கூடிய அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் வெளிவரும். அதுவும் சூரியன் வந்து மிதுனத்தில் பயணம் செய்யும் போது இந்த அமாவாசை வருது. அதனால் இதில் வந்து ரொம்பவே சக்தி அதிகம் இருக்கும். அதாவது மிதுன அமாவாசையில் சக்தி அதிகம் இருக்கும். இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், அந்த சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறேன். மேச ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசை சாதகமான அமாவாசையா பாதகமான அமாவாசையாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. சரி வாங்க, இந்த அமாவாசையில் ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக நீங்கள் இதை மட்டும் செய்தாங்கன்னா உங்களோட லைஃப் மாறும் என்பது சொல்லப்படுது. இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க அப்படின்னு ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து கிரக நிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். அந்த வகையில் புதன்கிழமை ஆடி மாத அமாவாசை பிறக்குது. இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் 7 தலைமுறைக்கு செல்வ செழிப்போடு வாழும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு ஆனி மாத அமாவாசையுடைய சிறப்புகளை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு உங்களுடைய முன்னோர்களுக்கு மனநிறைவையும் ஏற்படுத்தும். ஸோ 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை முன்னோர்களுக்கு ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கும். ஸோ இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் புனிதங்கள் நதிகளில் நீராடுவது, முன்னோர்களுக்கு மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்தையுமே நீங்கள் செய்தீங்கன்னா பல மடங்கு அதிக பலன் நீங்கள் பெற முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆக்சுவலி ஆனி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆகுது. புதன்கிழமை ஸ்டார்ட் ஆனது வியாழக்கிழமை வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையாக தான் இருக்குது. ஸோ நாள் முழுவதும் இந்த புதன்கிழமை அமாவாசை திதி இருக்கிறதுனால அந்த அமாவாசையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம காலையில் தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர் படையல் பண்ணுறது இதெல்லாம் பண்ணலாம். இதோடு சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் இந்த அமாவாசையில் இணைந்து வருது. ஸோ அதனால் அமாவாசையோடு இந்த நாளில் நம்ம சிவ வழிபாடு செய்து தானங்கள் செய்தால் 2 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் அதை மறக்காமல் செய்ய பாருங்கள். ஆனி மாத அமாவாசை தினத்தில் காலையில் ஃபஸ்ட்டு குளித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை இல்லைன்னா குளக்கரைக்கு போங்க. அங்கே வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு தீ தர்ப்பணம் தாங்க. அப்புறம் வீட்டின் பூஜையை சுத்தம் செய்து தீபத்தை வந்து ஏற்றுங்க. பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படம் இருக்குல்ல, அதுக்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்குங்க. ஒருவேளை இதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாமல் இருக்கிறவங்க அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதனால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஆனி அமாவாசை தினத்தில் அப்புறம் மெயினாக திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டியை கழித்து விட வேண்டும். இதை மறக்காமல் செய்து பலன் பெறுங்க. அப்புறம் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக கோளாறுகள், பித்ரு சாபியங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை இந்த நாளில் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி இந்த அமாவாசை அசட அமாவாசை என்று சொல்லப்படும். இந்த அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப தானமாக வழங்குவது சிறப்பாக சொல்லப்படுது. இந்த நாளில் எது மெயினாக தானம் பண்ணணும்னா கோதுமை இல்லைன்னா அரிசியை வந்து தானமாக வழங்கணும். சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசிகளை இந்த தானம் செய்கிறதுனால பெற முடியும். ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை அதிகரிக்க செய்ய இந்த தானமே போதுமானது. ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு இது எல்லாமே தருவதற்கு இந்த இரண்டு கிரகங்கள் பலனை பெறணும். அதுக்காக தான் இந்த நாளில் இந்த இரண்டு தானியங்களை தானம் செய்ய சொல்கிறேன். ஆனி மாதம் பௌர்ணமியில் அமாவாசையில் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பானதாக இந்த நாட்கள் இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நான் சொன்னது போல் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சம் பெருகும். திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்கள் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். எகிரிய தடைகள் நீங்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய எல்லா தடைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நான் சொன்னதை எல்லாமே மறக்காமல் செய்ய பாருங்கள்.
இப்போ அமாவாசை பலனை உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. சுறுசுறுப்பாக செயல்பட்டு சுற்றம் பெற்று வாழக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையிலிருந்து கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது யோகம் என்று சொல்லலாம். ஆரோக்கியம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீராகி உங்களுக்கு ஆனந்தப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. உடன் பிறப்புகள் வழியில் ஒரு நல்ல சம்பவம் உங்களுக்கு நடைபெறும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் தொழிலில் லாபம் கூட சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் சனி வக்ரம் பெறுவதால் இந்த அமாவாசையில் ஒரு சில சமயங்களில் அதிக விரயமும் வருமானத்தில் தடுமாற்றமும் ஏற்படும். ஸோ கவனம் தேவை என்பது குறிப்பிடப்படுது. அதுவும் ஆடி அமாவாசையில் கும்பராசியில் சனி வக்ரம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்போது இந்த அமாவாசையிலிருந்து தொழிலில் சில இடையூறுகள் வரலாம். பணி சுமை அதிகரிக்கும். பங்குதாரர்கள் விலகி கொள்வதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. பெற்றோருடைய உடல்நலத்திலையும் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த தாள்கள் தாமதமாக வந்து சேரும். எளிதாக முடிய வேண்டிய காரியங்கள் கூட போராடி பெற வேண்டிய நிலை உருவாகும். ஸோ அந்த டைம் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுத்ததன் காரணமாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது போன்ற நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணுன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு சனிக்கிழமை வருதுல, அந்த சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது. மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்பாக யோசித்து செயல்படுவது அவசியம். பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க கைமாற்றாக வாங்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். ஸோ எல்லா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க கவனமாக செயல்படுங்க. அப்புறம் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய புதன் அமாவாசைக்கு பிறகு சுகஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசி அடிப்படையில் பார்க்கும் பொழுது 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்துக்கு வர்றதுனால வாழ்க்கை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இடம், பூமி சம்மந்தப்பட்ட வகையில் நீங்கள் வைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தாய்வழி ஆதரவு உண்டு. பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி மாறும். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. அதுவும் வியாபார தொழில் செய்பவர்கள் பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு தாய்வழி ஆதரவு திருப்தி தரும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதிரி தான் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போது இதற்கேற்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ உங்களுக்கான பரிகாரமும் சொல்லிட்டேன், உங்களுக்கான பலனும் சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்த்த மேச ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சேனலும் இந்த தாள்களும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் போடக்கூடிய அப்டேட்டான தாள்களை நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நன்றி.